அன்பு மிக்கவர்களை, நினைத்து பார் என்று புனித சுவக்கீன் அன்னம்மாளின் பெருவிழாவை கொண்டாடுகிறோம். இந்த தம்பதியர் நமக்கு வாழ்வின் அர்த்தங்களை கற்றுத் தருகிறார். இன்று நாம் அனைவரும் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த நினைத்து பார்ப்பது என்பது எதை குறிக்கிறது என்றால், நம்மை பெற்று வளர்த்து நம்மோடு உடன் இருக்கிற நமது பெற்றவர்களையும் நம்மோடு உடன் பயணித்துக் கொண்டிருக்கிற முதியவர்களையும் முழுமையாக நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களின் ஆசீரால் இன்றளவில் நமது வாழ்க்கையை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தான் இந்த விழா நமக்கு உணர்த்துகிறது. நினைத்து பார்ப்போம், வார்த்தை வழியாக அறிந்து கொள்ளுவோம். வாங்க ஒரு பயணம் செய்வோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் இறையாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் நிலைத்திருப்பவர்களே, நமக்கு எல்லோருக்கும் இன்று ஒரு பொன்னாள் என்று சொல்லலாம். சுவக்கீன் என்றால் இறைவனது தயாரிப்பு என்றும், அன்னாள் என்றால் ஆண்டவரின் அருள் என்றும் பொருள்படுகிறது. குறை வைத்து அவர்களை அள வைத்து பின் வந்து உன் பக்தியினை மெச்சினேன் என சொல்வது எல்லா தெய்வங்களின் வழக்கம் என்று சொல்லுகிறார்கள் ஒரு அறிஞர்கள். ஆனால் திருப்பாடல் இருபத்தி ஒன்று ஒன்பது சொல்லுகிறது, முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாதேயும் என்று. இறைமகன் இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு தந்து யாரெல்லாம் தன்னை அண்டி வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அடைக்கலம் தருகின்ற, ஆரோக்கியம் தருகின்ற, தம் மகனிடம் பரிந்து பேசுகிற தாயாக விளங்கி கொண்டிருக்கிறார் நமது அன்னை மரியாள். இவளை உதரத்தில் தாங்கி நமது ஜென்ம பாவங்களில் நம்மை மீட்டெடுக்க உதித்தவள்தான் நமது அன்னை மரியாள். இவர்களை முழுமையாக ஈன்றெடுத்தவர்கள் சுவைக்கினும் அன்னம்மாளும் ஆகிறார்கள். தாவீது மன்னரின் வழிமரபில் நாசரேத்தில் வாழ்ந்த சுவைக்கின் என்பவரை பெத்தலகேமில் பிறந்த அன்னம்மாள் தன் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டார். அன்பார்ந்தவர்களை, குழந்தையின்றி தவிக்கிறார்கள். ஆனால் இறைவனோடு இருக்கின்ற பொழுது அவர் ஒருபோதும் அளவில்லாத அவர் மீது பற்றும் அன்பும் கொண்டு இருப்பவர்களை கைவிடுவதில்லை என்று அன்னாள் அறிந்து கொள்ளுகிறார். ஒரு முறை அவர்கள் ஆலயத்திலே காணிக்கை செலுத்துகின்ற பொழுது, நீங்கள் கடவுளால் சபிக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு இறைவனின் அருள் இல்லை என்று அவர்களை ஒதுக்குகிறார்கள். ஏனென்றால் குழந்தை பேறு இல்லை என்பதற்காக. ஆனால் நம்பிக்கையோடு சாமுவேலுக்காக அன்று அந்த அன்னாள் ஜெபித்தது போல இதோ இந்த அன்னாள் அன்னை மரியாளுக்காக முழுமையாக ஜெபிக்கின்றார். ஒரு குழந்தையை கொடும், அவளை முழுமையாக உமக்கே காணிக்கையாக்குகிறேன் என்று அவள் ஏற்படுத்திய அந்த ஜெபத்தின் மேன்மை ஆண்டவர் அருள் அங்கு நிலைக்கிறது.
செக்கரியா புத்தகம் பதிமூன்று ஒன்பது சொல்லுவது போல, காலம் கனிந்த போது என் பெயரை நினைத்து மன்றாடுபவர்களுக்கு நான் செவி கொடுப்பேன் என்று வாக்குறுதி அளித்த தந்தையாம் கடவுளின் அருள் அவர்கள் மேல் பொழிந்தது. அன்னை மரியாள் குழந்தையாக தோன்றி அவர்கள் வயிற்றிலே உதித்து நமக்கு ஒரு மீட்பரை அளிக்க இந்த மண்ணுலகிலே அவள் உதித்தாள். எசாயா புத்தகம் அறுபத்தி ஆறு ஒன்பது சொல்லுவது போல, மக்கட்பேரை ஏற்படுத்திய நான் கருப்பையை அடைத்து விடுவேனோ என்று ஆண்டவர் வார்த்தை சொல்லுகிறது. இன்றைய எத்தனையோ உள்ளங்களிலே குழந்தை பேர் இல்லாமல் எத்தனையோ பேர் எள்ளி நகையாடி ஒருவர் மற்றவரை துன்புறுத்தி காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் மனம் தளர்ந்து போய்விடாதீர்கள். ஏனென்றால் இன்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நமது உடனோடு இருக்கிற முதியவர்களை நினைத்து பார்க்க வேண்டும், பெற்றோரை நினைத்து பார்க்க வேண்டும். அதன் ஆசிரியரா நாம் அனைவரும் அருளை பெறுகிறோம். அன்பார்ந்தவர்களே, தூயராம் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார் என்ற வார்த்தை சொல்லுகிறது. பெற்றோரை நினைத்து பார்ப்போம். அவர்களை பெற்ற நமது பாட்டி தாத்தாவையும் நினைத்து பார்ப்போம். முதியோர்களை முழுமையாக மதித்து நடப்போம். ஆண்டவரே, முழுமையாக தியாக மனப்பான்மை கொண்டுள்ள ஒரு உணர்வை தான் ஆண்டவர் நமக்கு எல்லோருக்கும் தருகிறார். இந்த அன்னம்மாளுக்கும் சுவிக்கனுக்கும் தியாக மனப்பான்மையோடு இந்த உலக மீட்பரை இந்த மண்ணுலகில் தோன்ற தனது மகளை பயன்படுத்த போகிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நம்பிக்கையோடு அவர்கள் இருந்ததன் வழியாக கடவுள் அவர்களுக்கு ஆசிரியை அளிக்கிறார். அன்பார்ந்தவர்களை, என்று நாம் நமது வாழ்க்கையை நினைத்து பார்ப்போம். பெற்றோர்களை மதிப்போம். ஏனென்றால் பெத்த பிள்ளைய முழுமையாக அவர்கள் படிப்பறையில், அதான் கருவறையிலிருந்து இந்த உலக அறைக்கு கொண்டு வந்து, இந்த உலக அறையிலிருந்து படிப்பறை ஏற்றி, படிப்பறையிலிருந்து பாசறையில் முழுமையாக அமர வைத்து, அவர்களுக்கு பட்டம் என்ற அந்த பட்டறையில் முழுமையாக அவர்களுக்கு பட்டம் அளித்து, திருமணம் என்ற மணவறையில் அமர வைத்த பின்பு என்று அவர்களை இருள் என்ற இருட்டறையில் அடைத்து கொண்டிருக்கிறோம் என்று தான் இதுதான் ஒவ்வொரு முதியவர்களுக்கும் இன்று நினைந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. எனவே நமது வாழ்வை சற்று சீர்தூக்கி பார்த்து முதியவர்களை மதிப்போம், அவர்கள் சொல்லை ஏற்றுக்கொள்வோம் என்றால் முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாதே என்று ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பது போல இன்று நாமும் ஒருவர் மற்றவரை மதித்து மேன்மைப்படுத்துவோம். அன்னை மரியாளின் தாய் தந்தையர் இன்று நம் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஆசிரை அருள்வாராக. நினைத்து பார்ப்போமா? ஆசிரை பெறுவோம். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, அன்னை மரியாளை இந்த மண்ணுலகிற்கு நீர் தோன்ற இதோ இந்த தம்பதியரை நீர் பயன்படுத்தியது போல இன்று எத்தனையோ குடும்பங்களிலே குழந்தை பேர் இல்லாமல், சமாதானம் இல்லாமல், முதியவர்களை மதிக்காமல் நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வு ஒவ்வொரு இடத்திலும் ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அதை அனைத்தையும் நீர் மாற்றி அன்பும் சமாதானமும் நம்பிக்கையும் ஒவ்வொரு குடும்பத்தில் நிலைத்திருந்து முதியவர்களை மதித்து எல்லோரையும் அன்பு செய்து வாழ எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.